உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி இதை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த சனி பகவானுடைய வக்ரம் எப்ப நடக்குதுன்னா, ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிஷம் ஈவினிங்ல இது ஆரம்பிச்சு நவம்பர் மாதம் ஆறு ஐம்பது பிஎம்க்கு சனி பகவானுடைய வக்ரம் முடியுது. சனி பகவான் ஆப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பயணிக்கிறார். இந்த டயத்தில் தான் சனி பகவானுடைய வக்ரம் ஆரம்பிக்குது. அப்ப இந்த சனி பகவானுடைய வக்ரம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குமா, தீய பலனை கொடுக்குமா? இப்ப அதை பத்தி தான் நாம தெளிவா பார்க்க போறோம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய சூழலில் தான் இருக்குது. அப்ப நல்ல பலன் எந்த விஷயத்துல கொடுக்குது அப்படின்னா, உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், இந்த விஷயத்துல உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குது. அது போக உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வழிகள் திருப்தியா இருக்கும். அந்த திருப்தி கிடைச்சாலுமே உங்களுக்கு அந்த வீண் விரயங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஆயிட்டே இருக்கும். அப்ப நம்ம சம்பாரிச்சுதான் விரயத்தை பண்றோம். இதுல வந்து பார்க்க போனா சந்தோஷப்பட்டுக்கோங்க. சம்பாதிக்காமல் நம்ம விரயம் பண்ணுனா அது நஷ்டம், கடன், பிரச்சனைகளை உருவாக்கும். இந்த சமயத்துல உங்களுக்கு வருமானம் வரும். அந்த வருமானத்தின் மூலியமாக உங்களுக்கு வந்து பார்க்க போனா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்ப இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த தொழில் நீங்க செய்யறவங்களாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலை தைரியமாக தாராளமாக நம்பிக்கையோடு கண்டிப்பாக செய்யலாம். இதுல பர்டிகுலரா பாத்தீங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில எவ்வளவு வேணா இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த தொழில் மூலியமாக நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இது போக பாத்தீங்கன்னா அந்த பூமி சம்பந்தப்பட்ட அந்த பூமிக்கு கீழே விளையக்கூடிய பொருள்கள், பூமிக்கு மேல விளையக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, கீழே விளையக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, விவசாயத்துல அந்த பூமி மூலியமாக தொழில் செய்யறவங்க கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அது போக ரியல் எஸ்டேட் பண்றவங்க இவங்களுக்கும் இந்த தொழில் செய்யறதுல அந்த பூமி வாங்கி விற்கிறது, இல்லை அந்த பூமியில பில்டிங் கட்டி பில்டிங் கட்டி விற்கிறது, இந்த மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த நான்காம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சொத்து சேரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா அதுலயுமே சில வில்லங்கங்கள் வரும். அதை பார்த்து நீங்க கரெக்ட் பண்ணி அந்த சொத்தை வாங்கிக்கிறது நல்ல விஷயம். அது போக உங்களுக்கு தாய் சம்பந்தப்பட்ட வழியில கொஞ்சம் மனஸ்தாபங்கள் உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த தாய்கிட்ட அன்பா பண்பா பேசி அந்த மனஸ்தாபங்கள் வராத அளவுக்கு இந்த பீரியட்ல நடந்துக்கோங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஏழாம் இடத்தை சனி பகவான் வக்கரகதியிலிருந்து பாக்குறாங்க. நல்ல குடும்பத்துல நல்ல ஒற்றுமை, நல்ல சந்தோஷம், நல்ல மன நிறைவோடு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு மூன்றாவது மனிதர்களால், உங்களுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களால் உங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் அவங்க மூலியமாக ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுடைய கணவரே வந்து போக போனா தடம் மாறி போகலாம், தவறான பாதையில போகலாம். அப்ப இந்த இந்த பிரச்சனைகள் வராமல் நீங்கள் பார்த்துக்கிறது நல்ல விஷயம். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துல வந்து பார்க்க போனா உங்களுக்கு சனி வந்து நட்பு கிரகம். உங்களுக்கு வந்து பார்க்க போனா சனி நட்பு கிரகம்னா சனி உங்களுடைய ஆறாவது ராசி உங்களுடைய ராசி தான், அதுல உச்சமாகிறாரு. அப்ப நீங்க நல்லது செஞ்சா நல்லது நல்லதுக்கு உண்டான பலன் கிடைக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டதுக்கு உண்டான பலனை கண்டிப்பாக அனுபவித்தே தீருவீர்கள். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உறுதியாக நடக்கும். அது போக உறவுகள் மத்தியில கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகளோ குழப்பங்களோ கண்டிப்பாக உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த உறவுக்காரங்க கிட்ட நீங்க வந்து எப்படி பேசணுமோ, எப்படி பழகணுமோ, எப்படி நடந்துக்கணுமோ, யாரை எங்க வைக்கணுமோ அப்படி வச்சுட்டு நீங்க பாட்டுல அமைதியா இருந்தால் அந்த பிரச்சனைகளும் தப்பிச்சுக்கலாம். இதை வந்து பார்க்க போனா கண்ணும் கருத்துமாக இந்த நாலரை மாத காலங்களும் நீங்க வந்து பார்க்க போனா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய பீரியட். அப்ப வந்து இந்த சமயத்தை ஜாக்கிரதையாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அவங்க கூட சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி குழப்பங்கள் பண்ணி அது வந்து கோர்ட்டு கச்சேரின்னு போய் வம்பு வழக்குன்னு போய் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்க வந்து ஜாக்கிரதையாக இருங்க. அந்த பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறம் கஷ்டப்படுறதை விட வருவதற்கு முன்னாடி காத்துக்கோங்க. அது போக வண்டி வாகனத்துல உங்களுக்கு வந்து பார்க்க போனா தேவையில்லாத ரேஸ் பண்றதோ அதிகமா ஸ்பீட் போடுறதோ கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்க வச்சுக்க வேண்டாம். அப்போ வண்டி வாகனம் இருந்தாலும் அது நிதானமாக போயிட்டு நிதானமாக வாங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொழில் வகையில் பிரச்சனை இல்லை. குடும்ப ரீதியாகவும் பழக்க வழக்க ரீதியாகவும் வண்டியில போறது வர்றதும் இதுல வந்து பார்க்க போனா சில சலிப்பு சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க. இது போக வெளிநாட்டுல உள்ளவங்க, வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க, வெளிநாட்டுக்கு இப்ப வேலைக்கு போகணும்னு விசா அப்ளை பண்ணியிருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்லதுதான் நடக்கும். ஆனால் நீங்க போகக்கூடிய இடம், பேசக்கூடிய பேச்சு, உங்களுடைய சுற்றுப்புறம், உங்களுடைய நட்பு, இந்த விஷயத்துல எல்லாமே ஜாக்கிரதையாக இருங்க. அதே சமயத்துல உங்க வேலையில பிரச்சனை வராது. வேலையில சாதிப்பீங்க, சம்பாதிப்பீங்க, சம்பாரிச்சு கடனை கட்டுவீங்க. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால வீடு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா வீடு கிடைக்கும். அது போக வீட்டுக்கு தேவையான நிலத்தை வாங்குவீங்க, இல்லைன்னா பில்டிங் கட்டுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைவேறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல உங்க மக்களால் நீங்கள் திருப்தி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த தருணத்தில் இருக்குது. அப்ப மக்களுக்கு சுபகாரியம் பண்றதோ இல்ல மக்களுக்கு ஒரு வேலை விஷயங்கள் கிடைக்கிறதோ மக்கள் மூலியமாக நீங்கள் திருப்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு சைட்ல ஒரு நல்ல பலனை பார்த்தாலும் இன்னொரு சைட்ல சில பிரச்சனைகள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கிறது. அதுல மட்டும் கொஞ்சம் தைரியம், கொஞ்சம் வந்து பார்க்க போனா வேக்கானமாக இருங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பதிவு பிடிச்சிருக்கும். இந்த சனி வக்கர பலன் இது வந்து பொதுவான பலன்களே. அதே சமயத்துல உங்க ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணும். அப்ப அந்த தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதனால கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதே சமயத்துல நீங்க தொடர்ந்து என்னுடைய வீடியோ பார்த்துட்டு வரீங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்றீங்க, என்னை அதிகமா ஊக்குவிக்கிறீங்க. கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றிகள். அது போக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.